ஏ, இவ்வளோ பெரிய கடை இங்கே தான் இருக்கு, போய் வண்டியை நிறுத்துவோம். ஐ, இவ்வளோ பெரிய கடையா? ஜாலி ஜாலி. டேய் வாடா ஓடாம. ஆ, இதோ வரேன்க்கா. அப்பா, ஹை ஆண்டி, welcome aunty. ஆ வணக்கம் குழந்தைங்களா, வந்து உட்காருங்க. ஆ ஓகே ஆண்டி. எங்கள் அம்மாலாம் பின்னாடி வராங்க, இங்கே உட்காந்துக்கோ. ஏய், கீழே உட்காருறது தான் நல்லா இருக்குப்பா. ஏ, சோஃபால உட்காரவே வர மாட்டேங்குது எனக்கு. ஆமாம் டிட்டு அப்பா, இருக்கிறத வச்சு இந்த கடை தான் நல்லா இருக்கு உலகத்தில். இங்கே நிறைய சாரி கலெக்ஷன் இருக்குமோ. நம்ம ஒரு சாரி வாங்குவோம். குழந்தைங்களா அங்கே உட்காந்துட்டிங்களா? இருங்க குழந்தைங்களா, அவங்களாம் வந்ததுக்கப்புறம் ஆரம்பிக்கிறோம் கடை ஷாப்பிங்கில். நானும் இங்கே வந்து உட்காந்துக்கிறேன். அடடா, நம்ம ஊரில் மட்டும் இருக்கிற மட்டும் ஒரு கடை திறந்துருக்காங்க, சூப்பர். ஆ ஓகே, நம்மளும் இங்கே உட்காருவோம். ஓ, அவங்களும் வந்துட்டோம். அடடா, எல்லாரும் போயிட்டாங்களா உள்ளுக்கு? நம்மளும் போவோம். அடடா, சூப்பராக தான் கட்டி இருக்கு. காசு எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரியல, காசு எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரியல. சரி, ஆரம்பிக்கலாம் ஷாப்பிங். அப்போ அம்மா அம்மா எங்களுக்கு ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் வாங்கி தந்துருங்க. ஆ சரி குழந்தைங்களா, அந்த ஆன்ட்டி கிட்ட போய் கேளு. அம்மா எனக்கு மொதல் ட்ரெஸ் எடுத்து தான் வாங்குங்க. ஆன்ட்டி எங்களுக்கு ட்வின்ஸ் ட்ரெஸ் இருக்கு ஆன்ட்டி, எனக்கும் இவளுக்கும். ஆ இருக்கு பாப்பா, ஒரே கலர்ல நான் ஒன்று பார்த்தேன் பாப்பா, ஒரே ஒரு கலர்ல ஒன்று இருக்கு பாப்பா. இங்க பாருங்க பாப்பா, இங்க பாரு பாப்பா எப்படி இருக்கு ஒரு கவுன் பாப்பா. ஐ ஆன்ட்டி செமையா இருக்கு ஆன்ட்டி. இங்க பாரு இன்னொரு கவுன் பாப்பா. ஆ செமையா இருக்கு ஆன்ட்டி. அம்மா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளுக்கும் கேட்கட்டாமா? அக்கா உங்களுக்கும் பிடிச்சிருக்காக்கா? ஆ பிடிச்சிருக்கு, வா நம்ம ரெண்டு பேரும் இதே எடுத்துக்கலாம். ஆன்ட்டி இது பேக் பண்ணிருங்க ஆன்ட்டி, எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி பாப்பா. பாப்பா இரு பாப்பா, நான் வந்து அங்கே வச்சுக்கிறேன். கடைசியாக நீங்கள் பில் பண்ணும் போது நான் எடுத்து கொடுக்குறேன். ஆ சரிங்க ஆன்ட்டி. ஆ அதுக்குள்ள உங்களோட வேலையை முடிச்சிட்டீங்கப்பா. நம்மளுக்கு இப்போ எடுத்துடலாம். அம்மா ஆன்ட்டி கொஞ்சம் நான் வந்து உட்காருங்க. தோ நான் வந்து உட்காந்துட்டேன்டா. அடடா, நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு செக்ஷன் தான் இருக்குது. இந்த பேண்ட்டு மட்டும் போதும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. பேண்ட்டு, சிங்கம் போட்ட டிஷர்ட். ஆன்ட்டி இது ரெண்டும் பேக் பண்ணிடுங்க. ஆ பேக் பண்ணுறேன். தோ பாப்பா தம்பி. அம்மா நான் போய் தூங்க போகிறேன். மம்மி ஷாப்பிங் பண்ணுறதுக்குள்ள நான் போக போகிறேன், பெட்டில் படுக்கிறேன். என்னடா எப்போ பார்த்தாலும் இதே சொல்லிக்கிட்டு இருக்க. அம்மா நான் உட்காந்துருக்கோம்மா. நான் முதல்ல சாரி எடுக்கிறேன். எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு இங்கேயே. ஐ இங்கே பாருங்க, இந்த சாரி எல்லாம் நல்லா நல்லா இருக்கு. நானும் இங்கே கீழே உட்காந்துக்கிறேன்.
இங்கே பாருங்கம்மா மேடம், இங்கே பாருங்க, இதான் வந்து நியூ ஃபேஷனபிள் saree. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கே. இந்த மட்டும் நிறையா இருக்கா மேம்? எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே இன்னொன்று இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும். ஆ தோ மேம், தோ இருங்க மேம். இதே வேறு கலரில் ஒன்று இருக்குது மேம். எங்க மேம்? வா, சூப்பராக இருக்கு மேம். மேம் இதுலேயும் இன்னொரு கலர் இருக்கா மேம்? இருக்கு மேம். இங்கே பாருங்க மேம், அழகா இருக்கே மேம். அக்கா ட்வின்ஸ், அக்கா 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 ட்வின்ஸ் மட்டும் வந்து நம்மளுக்கு சாரீஸ் இருக்குக்கா. நம்ம 3 பேருக்கும் எடுத்துக்கலாமாக்கா? ஆ எடுத்துக்கலாமே, ஒரே நாள் கோயிலுக்கு போட்டுக்கலாமே. ஆ போட்டுக்கலாம். தோ இதையும் பேக் பண்ணிருங்க ஃபுல்லாக. ஆ சரிங்க மேம். அப்பா இப்போ நான் போய் உட்கார போகிறேன். ஆ நான் போய் ஷாப்பிங் பண்ண போகிறேன்ப்பா. இங்கே என்ன சாரி நல்லா இருக்கு? எது எடுக்கலாம் மேம்? எனக்கு கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக சாரி எடுத்து கொடுங்க மேம். கிளியராக இருக்கணும் மேம். எதுவும் டிசைன் இல்லாமல் ஒயிட் கலரில் இருக்கா மேம்? எங்கிட்ட அந்த மட்டும் சாரியே இல்லை. ஆ மேம், நீங்கள் கேட்ட சாரி ஒரே ஒரு கலெக்ஷன் இருக்குது மேம். அப்படியா மேம்? நானும் உட்காந்துக்கிறேன், ஏன்னா நான் சாரி எடுக்கிறதுக்குள்ளே லேட் ஆயிடும். ஆ இந்த சாரி கலர் நல்லா இருக்கே, பிளெயினாகவும் நீட்டாகவும் சூப்பராகவும் இருக்கே. இந்த சாரியும் எனக்கு ஓகே. இன்னும் இல்லை போ இன்னும்.